கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 25ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். கேத்தூராள் யாருடைய மனைவி? ஆபிரகாம் கேத்தூராள் என்னும் பேர் கொண்ட ஒரு ஸ்திரியையும் விவாகம் பண்ணினார். கேத்தூராள் ஆபிரகாமுக்கு பெற்ற பிள்ளைகள் யார்? கேத்தூராள் சிம்ரானையும் யக்ஷானையும் மேதானையும் மீதியானையும் இஸ்பாக்கையும் சூவாகையும் பெற்றாள். ஆபிரகாம் உயிரோடிருந்த நாட்கள் எத்தனை வருஷம்? ஆபிரகாம் உயிரோடிருந்த ஆயுசு நாட்கள் 175 வருஷம். இஸ்மவேலின் குமாரர்கள் யார்? இஸ்மவேலுடைய மூத்த மகன் நேபாயோத், பின்பு Kedar, Adbeel, Mibsam, Mishma, Dumah, Massa, Hadar, Tema, Jetur, Naphish, Kedemah என்பவர்கள். ஈசாக்கு கர்த்தரை நோக்கி எதற்காக வேண்டுதல் செய்தார்? மலடியாய் இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தார். ரெபெக்காள் தன் பிள்ளைகளை குறித்து கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் என்ன கூறினார்? இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, இரண்டு விதமான ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும். அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார். ஈசாக்கு ரெபெக்காளின் மூத்த குமாரன் எப்படி வெளிப்பட்டான்?
மூத்தவன் சிவந்த நிறமுள்ளவனாயும் சர்வாங்கமும் ரோம அங்கி போர்த்தவன் போலவும் வெளிப்பட்டான். அவனுக்கு ஏசா என்று பெயரிட்டார்கள். ஈசாக்கு ரெபெக்காளின் இளைய குமாரன் எப்படி வெளிப்பட்டான்? அவன் தன் கையினாலே ஏசாவின் குதிகாலை பிடித்துக் கொண்டு வெளிப்பட்டான். அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிட்டார்கள். ஈசாக்கினுடைய பிள்ளைகள் பெரியவர்கள் ஆனபோது எப்படி காணப்பட்டார்கள்? ஏசா வேட்டையில் வல்லவனும் வன சஞ்சாரியுமாய் இருந்தான். யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாய் இருந்தான். எப்படி ஏசா தன் சிரேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான்? ஏசா அப்பத்தையும் பயற்றங்கூழையும் வாங்கிக் கொண்டு யாக்கோபுக்கு தன் சிரேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டான். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.